ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்னென்னா, சோஃபியா குரோஷி என்கின்ற ஒரு இந்திய வீரா மங்கை பெண் சிங்கம் சொல்லலாம். பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு ஆப்ரேஷன் சித்தூர்னு வச்சு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அடி அடிச்சிருக்காங்க. அந்த பெண் ஒரு இந்திய இஸ்லாமிய பெண். அந்த பெண்மணியை வந்து விஜய் ஷா என்கின்ற ஒரு மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் சொல்கிறாரு, பாகிஸ்தானை வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம், எங்கள் பெண்களை வந்து விதவையாக்கணும், அவங்களுக்கு வந்து அவங்க சகோதரியான சோஃபியா குரோஷியை வச்சு அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்கோம், அவங்களோட சகோதரி அவங்களுக்கு வந்து யமுனா மாதிரி பல நூறு உயிர்களை கொன்று இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த சோஃபியா குரோஷியை வந்து ஒரு மதவாத சக்தி, ஒரு மதத்தோடு ஒப்பிட்டு அவர் பேசின அந்த வார்த்தை தான் இன்றைக்கி முழுக்க ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. சோஃபியா குரோஷி சொல்கிறாங்க, நான் ஒரு இந்திய முஸ்லீம், இந்திய மக்களுக்கான மக்கள், நான் ஒரு தீவிரவாதி இல்லை, நான் ஒரு இந்திய முஸ்லீம், பாகிஸ்தானின் எதிரிகள் சொல்லி மிகப்பெரிய ஒரு அட்டாக் பண்ண அந்த பெண்மணிக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். ஆனால் அவரை பற்றி மறுபடியும் அந்த பெண்மணிங்கிறதை பற்றி ஒரு மத சாயலை வந்து பூசுறதுக்கு சில விஜய் ஷா என்கிற மத்திய பிரதேச அமைச்சர் பேச்சு மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு பேச்சாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து அவர் ஏன் இப்படி பேசுகிறாரு தெரியல. அந்த ஐயா அப்துல் கலாமை நம்ம வந்து ஒரு மனுஷன், எல்லா இந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள்லாம் ஒரு மனிதராக பார்க்குற, ஒரு புனிதராக பார்க்கணும். அப்பேர் மாதிரி தான் இப்போ சோஃபியா குரோஷி வந்து இந்தியா பக்கம்லாம் பார்க்கணும்னா ஒரு இஸ்லாமிய பெண்ணை வச்சே, ஒரு இந்திய இஸ்லாமிய பெண் அவங்கள வச்சே பாகிஸ்தானோட மத வெறியை வந்து கொடுத்துருக்காங்க. இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எப்படி சுதந்திரமாகவும் எப்படி வந்து இருக்கிறாங்க, இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் எப்படி பாகிஸ்தானை வெறுக்கிறாங்கன்றதை வந்து காட்டியிருக்காங்க அந்த சோஃபியா குரோஷி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெண்ணை வந்து இப்படி மத சாய் பூசுற இந்த பேச்சு ரொம்ப அவமரியாதைக்கான ஒரு பேச்சுன்னு சொல்லி என் வீடியோ மூலமாக அவங்க கண்டனம் சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.